Hi hello welcome guys, நான் உங்கள் ஆர்ஏடி பெட்ஸ் அன்பரசன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா fancy pegion பார்க்க போகிறோம். இப்போ நம்ம புதுசாக லாட் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன fancy pegion இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. டிஃப்ரெண்ட்டாலாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாக டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை, நார்மல் பீஜன் தான், பழைய லைன் தான் இருந்தாலும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வாங்க போகலாம். ஹாய் காய்ஸ், இப்போ என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி இருக்குது, ஃபேண்டைல் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் இருக்குது, சிராஜ் இருக்குது. சிராஜ் வந்து நம்ம இப்போதைக்கு யாருக்கும் மார்க்கெட்டிங் அவ்வளோ இல்லை, இப்போ நம்ம தான் வச்சுருக்கோம். என்னென்ன இருக்குது அப்போ பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் சேல்ஸும் இருக்குது. இதெல்லாம் சேல்ஸ் இல்லை, இன்னொரு பேர் சேல்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறோம், அப்புறம் பார்த்து ஓகே பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம வச்சிருக்க பீஜனை என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாய் காய்ஸ்,
இதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பேர். ஆஸ்திரேலியன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, சில்லி ரெட்டு எல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்னையிலேருந்து வந்த பேர். ஓகேங்களா? நம்மக்கிட்ட இருக்க பேர்ட்ஸ் ஃபுல்லாகவே சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, அங்கேருந்து எல்லாம் வெளியிலேருந்து எடுத்த பேர்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன், ஒயிட் ஆஸ்திரேலியன். இதுவும் ஹெவி பூட்டு. இப்போ வந்து நம்ம பூட் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஹெவி பூட்டு, நல்லா ஆக்டிவிட்டியாக இருக்குது பேர். பார்த்தாலே தெரியும், லுக்ஸும் நல்லாயிருக்கும். நல்லா ஐ சைன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஐ மாதிரி இருக்குது, ரெட் ஐ மாதிரி இருக்கும். இது வந்து ஆஸ்திரேலியன்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்லேயே பார்த்தீங்கன்னா சாண்டில், பியூர் சாண்டில் தான். இதில் வந்து ரெட்டு இல்லை, ரெட்டு ரெட் பேக்கில் இல்லை, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் பிளாக்கு அந்த மாதிரி எந்த ஷேடோவும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஓகேங்களா? ஃபேண்டைலுங்க. இந்த பேர் தாங்க நம்ம சூஸ் பண்ணி எடுத்த பேர். நான் சூஸ் பண்ணி எடுத்த பேர், நம்ம இல்லை, நான் சூஸ் பண்ணி எடுத்த பேர். நம்ம கூட வந்த நண்பர் வந்து கூட பேர் வேறு வேறு இருந்துச்சு, அதனால் வேணாம்னு சொல்லிட்டாரு. இதே கலரில் நம்ம தேடி எடுத்த பேர், ஏன்னா கீரையில் நல்லா இருக்குல்ல, அதனால் நம்மளா தேடி எடுத்த பேர். பார்ப்போம் சிக்ஸ் எப்படி வருது சொல்லிவிட்டு. இவன் தாங்க சில்லி. இது ஒரு காலத்தில் எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் சேல் பண்ணது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சேல் பண்ணேன் பேர். நான் வச்சுருக்கப்ப ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சேல் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ரேட் வந்து ஐயாயிரரூவா, ஐயாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கோம். சில்லி ரெட் மார்க்கிங்லாம் நல்லாயிருக்கு. போன வீடியோவில் பார்த்தோம்ல கன்னியாஸ்திரி ரெண்டு ஃபீமேல் இருக்குது சொல்லியிருந்தோம்ல நம்ம, நாலு எக்கு வச்சுருந்து சொல்லிவிட்டு. அவங்கள வந்து பேர் வந்து ரெண்டு மேல் வாங்கியிருக்கோம். ரெண்டு மேல் வாங்கி போட்டிருக்கோம். பார்த்தாலே தெரியும் நல்லா அதுவும் ஆக்டிவிட்டியாக இருக்குது. பேர் ஆகிட்டாங்க. மேபி இன்னும் ஒரு ஒன் வீக்கில் எக்கு லே பண்ணுருவாங்கன்னு நினைக்கிறேன். கன்னியாஸ்திரி நல்லா இருக்குது. ஜாக்கோபி முடப்பு சரிங்களா. முயல் முயல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்ட பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரெண்டு முயல் தான் இப்போ வச்சுருக்கோம். ஏன்னா முயல்லாம் விற்றாச்சு, நோய் வந்ததுனால முயல்லாம் விற்றாச்சு. இவங்க தான் சில்வர் பேர். போன வீடியோவில் சிங்கிள் சிக்கோட குட்டியில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிக்கு குட் மார்க்கிங்க, செம மார்க்கிங். நினச்சி பார்க்கல மார்க்கிங் இந்த அளவு வரும்னு. நல்ல மார்க்கிங்கில் வந்திருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எந்த ஃபால்ட்டும் இல்லை. அந்த மாதிரி ஒரே ஒரு சிக்கு தான் வச்சான் வச்சானுங்க இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா காப்பாற்றிட்டானுங்க. இன்னும் ஒரு பத்து நாளில் இவர் வெளியே போயிடுவார். இவர் அடுத்து அவுட்டரில் தான் இருப்பார். இவர் வந்து ப்ரீடிங் கேஜில் இருக்க மாட்டார். சிக்கு இன்னும் ஒரு இருபது முப்பது நாளில் வெளியே போயிடுவார், ஒரு மாதத்தில். லாகூர் சிராஜ் இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ காமிக்கிறது எல்லாமே லாகூர் சிராஜ். இது எல்லாமே பொள்ளாச்சி லைன் தான், எல்லாம் பொள்ளாச்சி லைன் தான் எடுத்தது. எல்லாம் ஹெவி பூட்டு, ஹெவி சைஸு. இது இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா சாண்டில், ரெட் சாண்டில் சரிங்களா. இந்த பேர் எல்லாமே சிக்ஸில் சிக்கில் எல்லாம் சிக்கு வச்சுருந்தானுங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்தது தான். சிக்கு அவங்க யார்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா sandal plus black, sandal plus black. இதுவும் நல்லா ஹெவி சைஸு, ஹெவி பூட்டு. எல்லாம் இன்னும் ஒரு டென் டேஸில் முட்டை வச்சிரும், கண்டிப்பாக வச்சிரும். அது கன் கம்பல்சரி கண்டிப்பாக வச்சிரும். எல்லாம் ரெண்டு சிக்கு வச்சுருந்தவனுங்க தான். இவர் பார்த்தீங்கன்னா இவங்களும் அதே தான். இவர் சில்வர் ப்ளஸ்ஸு ரெண்டும் சில்வர் தான், ரெண்டும் சில்வர் தான். நல்லாயிருக்கு. எல்லாமே பொள்ளாச்சி லைன் தான். சிக்ஸ் வந்தால் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம், கேட்டு வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும் பீசஸ்லாம். இவங்க தான் கைஸ் முஸ்கி கன்னியாஸ்ரீ ப்ளஸ் கொண்ட உடப்பு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கொண்டையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி ப்ளஸ் கொண்ட உடப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்கி, ரெண்டு முஸ்கி. இது நாலு பீஸும் மேல் தான். யாருக்காச்சும் வேணும்னாலும் சொல்லுங்கள், இல்லை யாருக்கிட்டையாச்சும் ஃபீமேல் இருக்குனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம வாங்கிப்போம். என்ன ஏரியா இருந்தாலும் பரவாயில்ல, டெலிவரியும் பண்ணுவோம், என்ன ஏரியா வந்தாலும். ஓகேங்களா. இவங்க தான் நம்ம சொல்லியிருந்தோம்ல நாலு முட்டை வச்சுருந்தாங்கன்னு, அதிலேருந்து இவர் ஒருத்தர். இவர் ஃபீமேலு, ஒயிட் வந்து மேலு, ஒயிட் மேலு தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம். நம்ம வந்து இதை வாங்கினவர்கிட்ட வந்து நம்ம வந்து என்னென்னு சொல்லிட்டோன்னா ஃபீமேலாக இருக்கும் போல் சொல்லிட்டோம். பட் ஆனால் டூ டேஸ்க்கு அப்புறம் நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியாக.
ஓகே காய்ஸ், நம்மக்கிட்ட என்னென்ன பேர் இருக்குது அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா fancy பேர் மட்டும்தான். இப்போ நம்மக்கிட்ட சாதா லாட் ஒரு லாட் அது வந்து மேலே இருக்குது. அது வந்து நம்ம போன வீடியோவில் போட்டோம். அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வந்து அவுட்டர்லேருந்து தான் எடுத்தது, எதுவும் லோக்கல் பிராண்ட் எதுவும் இல்லை, எல்லாம் அவுட்டர்லேருந்து தான் எடுத்தது.
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, இந்த ஐட்டம் எல்லாமே இருக்குது. பேர் வந்து அவைலபிள் நிறையா இருக்குது. யார் யாருக்கு என்னென்ன வேணும் நீங்கள் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் ஃபஸ்ட்டு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன பேர் இருக்குது, எல்லாம் ஆக்டிவாக இருக்கா, இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்கா, செட்டிங் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள், ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை பண்ணுவோம். மொஸ்கி, பேண்டைலு, சிராஜி, ஆஸ்திரேலியன் இது நாலு பேரும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பேர் பத்து பத்து பேராக இருந்தாலும் ஓகே, இருபது இருபது பேராக இருந்தாலும் ஓகே தான். ஆஸ்திரேலியன் பிளாக்கை தவிர மீதி எல்லா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், கமெண்ட் பண்ணுங்கள் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.